அப்படின்னு சொல்லுவான்.
ஹலோ டே.
புரியலையே. சரிங்க, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
ஹலோ.
நான் பார்க்க போன பொண்ணு வேறப்பா. நம்ம நல்ல நேரம் இந்த பொண்ணு அமைஞ்சது. பேரு தேவசேனா. தென்காசி பக்கத்துல மேலப்பாளையம் இருக்கு பாரு, அங்க பகவான்ஜி ஸ்கூல்ல படிச்சது. கல்யாணமே வேணாம்னு அடம் பிடிச்ச பொண்ணு என் தம்பி தான் மாப்பிள்ளை உடனே சரின்னு சொல்லிடுச்சு. கல்யாணம் அடுத்த வாரமேட்டாங்க. முகூர்த்தம் அப்பதான் நல்லா இருக்கான். நானும் மரியாதை சொல்லி தள்ளி போடலான்ட்டு இந்த பாட்டை மாத்திக்கிட்டேன். என்ன பாக்குற? என்னடா நம்ம கேட்காம எல்லாத்தையும் தெரிஞ்சு செஞ்சுட்டாங்கன்னு பாக்குறியா? பொண்ணை பார்க்கணும்னு தோணுதா? இல்ல இல்ல. தோணும். அப்படி தோணுச்சுன்னு வச்சுக்க, பிரபாகர் அவங்களை நல்லா தெரியும், கூட்டிட்டு போய் பார்த்து வந்துரு. நீங்க பார்த்து முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் எதுக்கு பார்க்கணும்? கல்யாணத்தன்னைக்கே பார்த்துக்கிறேன். உன்கிட்ட சொன்னா இந்த முல்லாபடி முன்னாடி அப்பவே ஐயோ சந்தையிலே விட்டு வந்துட்டேன் அவரை.
எத்தனை நாளைக்கு தான் இந்த வீட்டுல இதே வேலையை நாமளே பார்த்துக்கிட்டு இருக்க?
இதெல்லாம் அண்ணி வர வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு தானடா. அப்புறம் உங்களுக்கெல்லாம் ஜாலி தானே.
அண்ணன் காட்டிய வழி அம்மா, இது அன்பால் விளைந்த பழி அம்மா.
ஏன்டா முந்தோனி இப்போ இந்த பாட்டை பாடுற?
இது சாதா சாங் மாப்ள, ஆனா இதுக்கு சுச்சுவேஷன் தாங்க இல்ல.
சும்மா இருக்கிற நல்ல பொண்ணா இல்லைன்னா அண்ணன் நிச்சயம் பண்ணிருக்க மாட்டேன்.
அப்போ பொண்ணை பார்க்காம நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன என்னடா
அண்ணே சொல்லத்தான் நினைக்கிறேன்.
சொல்லாதே யாரும் கேட்டாலும். டேய் பிரபா, நீ பொண்ணை பார்த்திருக்கல, பொண்ணு சொன்ன மாதிரி மூக்கு முடியல மகாலட்சுமி மாதிரி இருக்கும்ல. முழி
ஒன்ற கண்ணு ஜோடியா சென்னப்பட்டினம் போறியா போறியா.
பல்லு
நாட்ட
நீங்க போய் சொல்றீங்க.
அண்ணா, நான் பார்த்து பெண்ணை நீ பார்க்கவில்லை.
கண்டே வந்தே சொன்னே. இப்ப என்னடா சொல்றீங்க? போனேன், இன்னுமா புரியல?
அண்ணா, பீஸா போன பல்பெல்லாம் டியூப் லைட்டை பார்த்து யாரும் வரை. ஆனா அந்த டியூப் லைட்டே பீஸா போயிட்டா அதை எப்படின்னா எரிய வைக்க முடியும்? இன்னும் நீ பீஸ் போடுற பல்பாவே இருக்கியடா. பீஸ் இவ்வளவு சொல்லி அந்த பொண்ணையா கட்ட போற?
இவங்க யாரு சொல்றதையும் நம்ப கூடாது. நாம நேரில் போய் பார்க்க வேண்டியதான்.
ஹாய், வாங்க வாங்க. இரவு வணக்கம். யார் யாரோ ஒருத்தர் பார்க்குறீங்க, யாருன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள் சொல்லுங்கள், யாருன்னு தெரியல, சொல்லுங்கள்.
டேய், நான் ஃபோனு இங்கே சார்ஜ் போடுறேன்.
மேலப்பாளையம் எவ்வளவு தூரம்? நான் அப்படியே கேட்டேன். தெரியும் சார்.
9 மணிக்கு தான் அஞ்சாவும் தம்பியும் சுவிட்ச் ஆஃப்னு வரும்.
இந்த மேலப்பாளையம் பள்ளிக்கரண வீதியில தேவசேன நாட்டிய பள்ளி தெரியுமா?
ஹாய், வாங்க. 3 பேர் பார்க்குறீங்க, யாருன்னு சொல்லுங்கள்.
அதான் 9, 9:15க்குள்ள கூப்பிட்றேன்.
ஹாய், வாங்க வாங்க. இரவு வணக்கம், இரவு வணக்கம்.
அதான் எப்போ வரணும்னா இந்த பாலம் பாலம்
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா சொல்லிக்கிறாங்க. யாருன்னு தெரியல, யாருன்னு சொல்லுங்கள்.
நம்ம 6 வரைக்கும் பாலம்
யோ
வணக்கம் அண்ணா சொல்லிக்கிறாங்க, யாருன்னு தெரியல, சொல்லுங்கள் யாருன்னு. 4 பேர் பார்க்குறீங்க.
சார் லோக்கல் தானே நீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். அது யாருன்னு தெரியல. அக்காவா தங்கச்சியா அண்ணாவா தம்பியான்னு தெரியல. வணக்கம் அண்ணான்னு சொல்லிக்கிறாங்க. யாருன்னு சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னான்னு சொல்லுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் கம்மான்னு சொல்லுங்கள். உங்கள் பேர் உங்கள் ஊர் சொல்லுங்கள். என்னோடய சேனலை பாருங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, இங்கிலீஷ் தெரியாது தெரியாது தெரியாது. வணக்கம் அண்ணான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டாங்களே. தமிழில் கமான்னு சொல்லுங்க. வணக்கம் அண்ணான்னு தமிழில் போட்டு அதுக்கப்புறம் எல்லாம் இங்கிலீஷ்லேயே போடுறீங்களா? என்ன ஊர்? என் ஊர் Pattukkottai. Okay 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 okay. உங்கள் ஓட்டு யாருக்கு 2024ல்? உங்கள் ஓட்டு யாருக்கு? நீங்கள் யார் நண்பா? நீங்கள் உங்கள் ஓட்டு யாருக்குன்னு 2026ல் போட்டுக்கிறீங்களே, நீங்கள் யாருக்கு ஓட்டு? அப்படியே லைக் ஒன்று போட்டு வரலாம்ல. நீங்களே வந்து ஸ்டார்டிங்கில் வரும்போதே எனக்கு ஒரு ஓட்டு போடுற மாதிரி ஒரு லைக் ஒன்று போட்டு வந்திருக்கலாம். நீங்கள் வந்து இப்போ தாவாக்காவா? ஓகே. நான் ரெட்டலை, சரிங்களா? சேலம் மாவட்டம், சேலம் டிஸ்ட்ரிக். வாங்கலாம். அது வந்து ஒரு ஓட்டு உரிமை வந்து அவங்க அவங்க விருப்பம், சரிங்களா? அது யாருக்கும் ஒரு இது இல்லை. அவங்க அவங்க எதுக்கு போடலாமோ அது போடலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேவா?
என்ன பத்திரிகை கூட அடிக்க முடியல.
அது நண்பா, நான் வந்து ரெட்டலையில் உறுப்பினராக இருக்கிறேன் நான், சரிங்களா? நான் ரெட்டலையில் உறுப்பினராக இருக்கிறேன். இந்த விஜய்க்கும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது, ஓகேவா? அந்த டைமில் யாருக்கு ஓட்டு போடுவோன்னு எனக்கே தெரியாது, இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நான் அந்த டைமில் கூட இவருக்கு கூட நான் ஓட்டு போட்டாலும் போடலாம். எனக்கு அப்போ வந்து என்ன முடியும் நான் அப்போ தான் எடுப்பேன் நான்.
வீட்டுல முதல் கல்யாணம் சிறப்பா இருக்கணும்.
இப்போலாம் என்ன இன்னும் அது கிடக்குதில்ல, இன்னும் 3-4 மாதம் இருக்குதுல்ல. அதுக்குள்ளே வந்து யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு நான் அப்போ முடிவு பண்ணிக்குவோம்.
டேய், டீ எங்கடா? இந்தாங்க உங்க பேப்பர். நீ எங்கடா இங்க? அதையே தான் நானும் கேட்கிறேன். இல்ல, ஒரு டீ சாப்பிட வந்தேன். திருநெல்வேலியில இருந்து தென்காசிக்கு ஒரு டீ சாப்பிட வந்தியா? ஓய், பார்த்தேன்
என் ஊர் பட்டுக்கோட்டை சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க.
எனக்கு நல்லா தெரியும். வா,
சரி சரி, விடு விடு, பரவாயில்ல.
என்ன நேரா போனா நம்ம வந்த விஷயத்தை அண்ணன் கிட்ட சொல்லிடுவாங்கல்ல? ஓ, அதுவும் கரெக்ட் தான். உனக்கு என்ன அன்னைக்கு தெரியாம நீ பார்க்கணும், அவ்வளவுதானே? நானாச்சு வானே.
One minute. Key cancel.
வணக்கம்மா, நான் குணசேகரன் பேசுறேன்.
பட்டுக்கோட்டை.
சொல்லுங்க மாமா.
எங்க வீட்டு மாப்பிள்ளை யாருக்கும் தெரியாம உன்னை பார்க்க வர்றாரு. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னு சொல்லிடாத.
சரிங்க.
வேற என்ன அண்ணியை பார்க்கலாம், ஒரு நிமிஷம்.
3 பேர் பார்க்குறீங்க. யாருன்னு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க.
போ, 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 ஒன் மினிட். நீ தானே அவங்கள பார்க்க போற. ஒருவேளை அவ என்ன பார்த்துட்டா? ரொமான்ஸ். கரெக்ட், கரெக்ட்.
முதுகு தான் கிழிஞ்சது.
சூப்பர் முதுகு. நான் ஒண்ணு பண்றேன், நான் கண்ணு தெரிவிக்கிறேன், அவங்க திரும்புவாங்க, நீ டக்குன்னு பார்த்து.
ஐடியா. எந்தது கல்லு? இதுவா? பெருசா இருந்தா வலிக்கும்டா.
வலியாத.
4 பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டே தாங்கிறாங்க. எதுவும் ஒரு லைக்கே ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிவி சவுண்ட் வேறு ரொம்ப வச்சுக்கிட்டு பெரும் தொல்லையாக இருக்குது. சூப்பா.
நான் ஒண்ணு பண்றேன், நீங்க தங்கச்சிக்கு நீ ஐடியா.
சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஒண்ணும் தெரியாது. என் கண்ணால ரெண்டு பேரும் பாக்குறேன். உனக்கு டார்ச் லைட் என்ன தெரியும்? நான் வரேன்.
என்ன நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பாடு, ரசம், முட்டை பொரியல். ஓகேவா? சாப்பாடு, ரசம், முட்டை பொரியல். உங்கள் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? எனக்கு இங்கிலீஷில் உங்கள் பேர் போட்டிருப்பீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழில் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள். நீங்கள் ஊர் வந்து பட்டுக்கோட்டை சொல்லிக்கிறீங்க. உங்கள் பேர் சொல்லிவிடுங்க. தமிழில் என்ன பேருன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப thanks sir. எனக்கு நீங்க இந்த உதவி மட்டும் பண்ணீங்கன்னா உங்க மூணு பேரையும் நான் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன் சார். மிஸ்டர் உங்களை மாதிரி நேர்மையான ஆபீசர் கிடைக்கிறது தான் அப்படி இல்லாதப்ப சஸ்பெண்ட் ஆகிருக்க எவ்வளவு பெரிய அநியாயம்.
நீங்கள் சேனல் ஏதாச்சும் சேனல் வச்சுக்கிறீங்களா? சேனல் வச்சுருந்தா என்னோடய வீடியோக்கு போய் ஒரு ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் வீடியோவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு வேலையை திரும்ப வாங்கி கொடுக்குறோம். Don't worry. நம்பிக்கையோட இருங்க மிஸ்டர்
ரொம்ப thanks sir.
Okay mister புகு, கூடிய சீக்கிரத்துல உங்களை தேடி குட் நியூஸ் வரும். சார், அதை நான் ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்துட்டு இருப்பேன் சார். ஓகே, நாங்க வரோம். ஆ சரி சார், வணக்கம். வாங்க.
நாம ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குது.
கம்ப்ளைண்ட்.
சரி, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே, பாய். ஏன் வேஸ்ட்டாக உட்காந்துட்டு இருக்கணும் அந்த குளூரில்? டைம் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. எதுவும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நம்ம எதுக்கு வந்து இருக்கணும் சொல்லுங்கள்.
லைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம எதுக்கு இருக்கணும் சொல்லுங்கள். நான் போயிட்டு வருகிறேன். Okay, bye. யாரு என்னமோ சொல்லிக்கிறாங்க. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறேன், தமிழில் பண்ணுங்கப்பா. இங்கிலீஷில் எனக்கு தெரியாதுப்பா, தமிழில் சொல்லுங்கள்.
ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். உள்ள போய் பாருங்க.
நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் முன்ன சொல்லுங்கள். நீங்கள் மொட்டையாக இருந்தால் நான் எப்படி? நீங்கள் முன்ன சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன முன்ன சொல்லுங்கள். இங்கே மொட்டையாக நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்னங்கிறீங்க. நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
பெரியவர்களே, தாய்மார்களே, தோழர்களே,
சரி, பாய்.
உங்க தொகுதிக்கு பிச்சை எடுக்க வந்திருக்கேன். என்னை காப்பாத்துங்க.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சாயந்தரம் 6 மணிக்குள்ள பிச்சை போடுங்க. விஜயகாந்த் நடிச்ச தென்காசி டிவியில படம் பார்க்க போவோம். படம் ரொம்ப நல்லா இருக்கா? ஐயா, அம்மா, நிருபரே, எப்படி? ஆஹா, ரொம்ப முன்னேற்றம். நாட்டை விஞ்ஞானம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நாங்க விஞ்ஞான ரீதியா பிச்சை எடுக்க
சரி, நானும் போயிட்டு வருகிறேன். யாரும் கமெண்டும் பண்ணல, லைக்கும் பண்ணல. நான் போயிட்டு வருகிறேன். பாய் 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 பாய். எதுவும் ஏதோ கமெண்ட் பண்ணால் கூட பழிச்சிட்டு இருக்கலாம். பார்க்குறாங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் நம்ம வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கணும்?
ஆமா, இவரை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன். இந்த தனி கட்சி ஆரம்பிச்சாரு, ஒர்க் அவுட் ஆகல, இங்க வந்து செட் ஆயிட்டாரு. ஆமா, அடுத்து உங்க திட்டம் என்ன?
அண்ணா, மெடிக்கல் சவுண்டு வருது.
பதவிக்கு வந்துடுவேன், அப்போ வந்து பாருங்க. சேனல்ல என்ன இருக்கு? எல்லாம் இருக்கிறதா?
கம்மியாக பண்ணுங்க.
வேற என்ன புதுசா இருக்க போகுது?
அங்கே ஒரு வீட்டில் வந்துருக்குதுப்பா. அவங்க எதுவும் சண்டை சொல்ல முடியாது. ஒரு வீட்டிலேருந்து வந்துருக்குது. இதே பிரச்சனை தான் எனக்கு. சரி, ஓகே. வந்து அப்போனா அது காப்பிரைட் ஆகி போயிருமா? சரி, ஓகே. அப்போனா நான் வந்து லைவ் முடிச்சிக்கிறேன். ஒரு 9 மணிக்கு நான் கண்டிப்பாக லைவ் வருவேன். 9, 10 மணிக்கு நான் கண்டிப்பாக லைவ் வரும். அப்போ வாங்க.